ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்கிற 65, அதாவது வீட்டில் செய்கிற 65 மண்டபத்தில் செய்கிற மாதிரி செய்ய முடியுமா, அந்த ஜூஸியாக கிறிஸ்பியாக செய்ய முடியுமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் நான் எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே சிக்கனுக்கு வீட்டில் செய்யும் போது 15 கிராம் 20 கிராம் சைஸில் எடுத்துக்கோங்க. இது நாங்கள் ஃபங்க்ஷனில் செய்யும் போது 30 கிராம் 35 40 கிராம் அளவுக்கு எடுத்துப்போம். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு சின்ன சைஸாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மசாலா நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். எப்போவுமே சிக்கனை நல்லா 3 முறை மஞ்சத்தூள் சேர்த்து அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போது நம்ம தண்ணியே இல்லாமல் சிக்கனை எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் ஃபில்ட்ரு மாதிரி இருந்தால் கூட அதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிங்க. இந்த கறியில் புளிப்புக்கு எலுமிச்சை பழம், பெரிய பழத்தில் பாதி பழம் நான் விதை இல்லாமல் புழிஞ்சி இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம கறிக்கு அந்த புளிப்பு, காரம், உப்பு, மசாலா இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு நம்ம பொரித்து சாப்பிடும் போது தான் மண்டபத்தில் செய்கிற மாதிரி ஹோட்டலில் செய்கிற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நான் எலுமிச்சைப்பழம் சாறு, தயிர், இஞ்சி பூண்டு சாந்து, பூண்டு தோல் உரிச்சி சேர்த்துக்குங்க. எப்போவுமே 65க்கு இஞ்சி கூடுதலாக சேர்த்துக்குங்க, காரம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் செஞ்சால் தான் நீங்கள் மண்டபத்தில் கேட்குற மாதிரி ஹோட்டலில் கேட்குற மாதிரி கிடைக்கும். அதாவது நான் வெறும் கறியில் முன்னாடி புளிப்பு, உப்பு, இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் ஊற வச்சு தான் அப்புறம் மசாலா சேர்த்துப்பேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்ம அந்த கறியில் நேராக அந்த பூண்டு சாந்து சேர்த்து இஞ்சி சாந்து சேர்க்கும் போது நல்ல ஒரு மணம், நல்ல ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாலா அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மசாலாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து ஃபஸ்ட்டு உப்பு, காரம், புளிப்பு, இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் மசாலா சேர்த்து அப்போ திரும்பவும் பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது அந்த கறியில் டேரெக்டாக நம்மளுக்கு அந்த மசாலா, அந்த காரம், அந்த புளிப்பெல்லாம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அப்புறம் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்க்கணும். அரிசி மாவு இப்போ சேர்க்கக்கூடாது. அரிசி மாவு எப்போ சேர்க்கணும்னு சொல்லி வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே அந்த இஞ்சி பூண்டு சாந்து அந்த மசாலா எல்லாம் கறியை விட்டு தனியாக பிரியாமல் நமக்கு கறி கூட ஒட்டி நல்லா ஊறி கிடைக்கும். இப்போது நம்ம மாவு பிசைஞ்சிட்டு அடுப்பு பற்ற வச்சு செய்ய அரை மணி நேரம் ஆகலாம், 1 மணி நேரம் ஆகலாம், இல்லை ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலாம். நீங்கள் அந்த எண்ணெய் ஊற்றி காய வச்சிட்ட பிறகு அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சு ஊற வைங்க.
அரிசி மாவு முன்னாடியே சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரஃப்பாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த கிறிஸ்பி தன்மை மொறுமொறுப்புக்கு தான் அரிசி மாவு சேர்க்குறோம். இப்போது அந்த பட்டை கிராம் ஏலக்காய் பொடி கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதுக்கு மேலே சேர்த்தாதான் அந்த எண்ணெயில் பொரியும் போது உங்களுக்கு நல்ல வாசனை கிடைக்கும், சாப்பிட சுவையாக இருக்கும். அந்த பட்டைகிராம் ஏலக்காய் அளவு மொத்தமாக போட்டிருக்கேன். அந்த மாதிரி அரைச்சி அதிலிருந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போது இது கூட நிறைய பேர் முட்டை சேர்ப்பாங்க. கண்டிப்பாக முட்டை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல உதிரியாக கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஆறின பிறகு அது நல்ல போண்டா மாதிரி செவ செவன்னு இருக்கும். ஏன்னா முட்டையோட தன்மை சாஃப்ட்டு. அதனால் கொஞ்சமாக செய்யும் போது முட்டை சேர்க்க தேவையில்லை. நாங்கள் 15 கிலோ 20 கிலோ 30 கிலோ செய்யும் போது சேர்ப்போம். ஏன்னா அது வந்து நமக்கு அந்த சிக்கன் பீஸை ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா மசாலா சேர்ந்து அந்த கறி நல்லா ஊறி நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பேர் இந்த சாந்து தண்ணி மாதிரி இருக்கும், இந்த சாந்து ரொம்ப கெட்டியாக டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த கறியில் மசாலா பாருங்கள், அப்படியே கறி கூட அந்த மசாலா அப்படியே ஒட்டிட்டு அப்படியே நம்ம இருக்கிறது தெரியணும். நான் ஒரே ஒரு பீஸ் சும்மா சாம்பிளுக்கு பொரிச்சு காட்டுறேன். இந்த விஷயம் அதாவது நம்ம மசாலா சேர்க்குறதுல மட்டும் அந்த கிறிஸ்பியாக அந்த ஜூஸியாக வராது. இந்த அனல் பக்குவம் ரொம்ப முக்கியம். நீங்கள் 65 போடும்போது அனல் ஸ்லோவில் இருக்கணும். நீங்கள் போட்ட உடனே இந்த மாதிரி பொரிஞ்சு நமக்கு லேசாக மேலே வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விறகுல செய்யும் போதோ இல்லை சிலிண்டர் செய்யும் போதோ அனல் அதிகமாக வச்சு போட்ட உடனே அந்த மேலே தோல் எல்லாம் சீக்கிரமாக தீஞ்ச மாதிரி நமக்கு ஆயிடுச்சுன்னா உள் வேக்காடு நல்லா இருக்காது, 65 சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதாவது நம்ம மசாலா சேர்க்குற பக்குவத்தை விட இந்த அனல் பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 65 சேர்த்துட்டு நம்ம அனல் அதிகமாக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், அந்த கரண்டியில் அள்ளும் போதோ இல்லை அந்த பீஸ்லேயோ அந்த சாந்து மசாலா பிரியிறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த எண்ணெயில் மசாலா பிரியாமல் நல்லா நமக்கு வெந்து கிடைக்கும். அப்புறம் அது வெந்துடுச்சு நம்ம எடுக்கும் போகிறோன்னா அந்த டைமில் நீங்கள் அனலை ஸ்லோ பண்ணிடணும். ஏன்னா நமக்கு இப்போது 4-5 பீஸாக போடுறோம், அதை 2 தடவை எடுக்கிறோன்னா மொதல் ஈடு எடுத்துட்டா பிறக்க அடுத்த ஈடு அதிக அனலாயிடும், தீச்சல் மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் நம்ம எடுக்கிறதுக்கு கையில் அனல் பக்கம் அடிக்காமல் நம்ம நின்று நிதானமாக சூப்பராக வடிகட்டி எடுக்கலாம். நான் இங்கே சளிக்கரண்டி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் 65க்கு சின்ன சின்ன வழக்கரண்டி இருக்குல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் சூப்பராக கிடைக்கும். இப்போ ஒரு பீஸை சும்மா எடுத்து வச்சு சுட சுட உடச்சி பார்த்தேன், ரொம்ப சுடுது கை. ஏன்னா அது எவ்வளோ ஜூஸியாக இருக்குது, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு காட்டுறதுக்காக. அதனால் நான் இன்னும் ஆறிட்டா பிறகு உடச்சி காட்டுறேன். இப்போ அந்த லெக் பீஸில் பாருங்கள், நான் கோடு கோடாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. லெக் பீஸில் முக்கியம் அந்த மாதிரி கோடு கோடாக போட்டு நீங்கள் மசாலா போட்டு பிசைஞ்சு நீங்கள் வேக வச்சா தான் நல்லா வேகும், மசாலா ஏறும், சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ நான் 3 நிமிஷத்தில் 4 நிமிஷத்தில் போட முடியும்.
இந்த மாதிரி ஃபிசிக்கலான ஒர்க்கு உங்களுக்கு புரியணும் தெரியணுன்றதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே காமிச்சு உங்களுக்கு ஸ்லோவாக பேசி சொல்லிகிட்ருக்கேன். அதே போல் வாணல் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வீட்டில் சில்வர் வாணல் ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் கறி எடுத்து போடும்போது ஹீட்டோட ஒட்டிக்கின்னு வாணல்லேருந்து வராது. அப்புறம் எண்ணெய் அந்த கறி போடும்போது நமக்கு எண்ணெய்க்கு உள்ள சிக்கன் போயிட்டு பொரிஞ்சு மேலே வரணும். நிறைய பேர் சும்மா அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி வறுக்கிற மாதிரி அப்படி பொரிச்சு எடுப்பாங்க. அதனால் எண்ணெய் அதிகமாக இருக்கும். நீங்கள் கேட்குற டேஸ்ட்டு கிடைக்காது, அந்த ஜூஸியான தன்மை கிடைக்காது. அந்த எண்ணெயும் ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த எண்ணெயில் ஒரு தடவை 65 போட்டு சாப்பிட்டாலும் நல்ல ஒரு ருசியாக நல்ல ஒரு காரசாரமாக போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த கறியில் நான் கலரே சேர்க்கலை, ஆனால் நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த இஞ்சி பூண்டு சாந்து, அந்த மசாலா, அந்த மாவு லேயர் லேயராக நம்ம பிசைஞ்சு ஊற வச்சு கொண்டு வந்ததுனால நமக்கு அந்த கலர் கிடைக்கிது. ஆனால் 65ல கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. ஏன்னா பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நமக்கு சாப்பாடு நல்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஃபுட் கலர் உங்களுடைய சாய்ஸ் தான். நல்லா இந்த அனல் பக்கம் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நம்ம போடும்போது அனல் கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு கையில் அனல் அடிக்காது, எண்ணெய் மேலே அடிக்கும் போது அதிக சூடு இருக்காது. நம்ம பயப்படாமல் பொறுமையாக ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக எண்ணெயில் போடலாம். அப்புறம் எடுக்கும் போது அனலை குறைச்சிங்கன்னா நமக்கு எல்லாமே சமமாக தீச்சல் இல்லாமல் ஒரே வேக்காடாக ஒரே பதமாக எடுக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒரு பீஸு நம்ம ஆறி போய் உடச்சி காமிச்சேன், எவ்வளோ ஜூஸியாக அப்படியே உடஞ்சி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் கடைசி ஈடு, அதாவது கடைசி ஒரு 5-6 பீஸு போட போகிறேன். அந்த மசாலா பார்த்தீங்களா, தண்ணி மாதிரி இல்லாமல் மசாலா ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் அப்படியே கரெக்டாக இருக்குது. நான் கொடுத்துக்கிற அளவில் இந்த மாதிரி 1 கிலோ சிக்கனில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா பிரியாமல் நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த சிக்கன் 65 மசாலா சேர்க்குறோம் இல்லையா, அதில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் இந்த வீட்டில் செய்கிற தவறு அதான். என்ன பண்ணுவோன்னா, முன்னாடியே உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டு கடைசியாக அந்த மசாலா சேர்க்கும் போது அதிகமாகிடும், உப்பு அதிகமாகிடும், காரம். அதனால் முன்னாடி 65 மசாலா சேர்த்து பிசைஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு காரம் சேர்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, 65 மசாலாவில் உப்பு காரம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சு 65 போட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஜூஸியான கிறிஸ்பியான நம்ம 65 முடிஞ்சிருச்சு. இப்போவே என்னுடைய மகன் வந்து எனக்கு சிப்ஸு வேணும்ப்பான்னு கேட்டிருந்தான். அவனுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி, உருளைக்கிழங்கு சிப்ஸு போடும்போது கண்டிப்பாக உருளைக்கிழங்குக்குன்னு சிப்ஸு கட்டை இருக்குது, அதில் தான் போடணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாழைக்காய் போடுற சிப்ஸு கட்டையில் போய் சீவுறாங்க, கத்தியால் வெட்டுறாங்க, அருவமனையில் அரைக்கிறாங்க. இப்படிலாம் அரிஞ்சு நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு, அந்த கிறிஸ்பிலாம் கிடைக்காது. சவ சவன்னு எண்ணெய் இழுத்து உங்களுக்கு வளவலன்னு இருக்கும். ஒரு சின்ன டிப்ஸுக்காக சொல்கிறேன். அதாவது நம்ம 65 போடும்போது எண்ணெய் ஸ்லோவாக வச்சு கறி போட்டோம். ஆனால் உருளைக்கிழங்கு நம்ம சிப்ஸு பொரிக்கும் போது எண்ணெய் வேகம் அதிகமாக, அனல் வேகம் அதிகமாக வச்சு பொரிக்கணும். அந்த புல்லை போட்டவொடனே பாருங்களேன், உங்களுக்கு பொரிஞ்சு மேலே வத்தல் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு ஸ்லைஸாக இருக்கணும். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, சிப்ஸு போடுறதுக்கு சிப்ஸு கட்டை ரொம்ப முக்கியம். வாழைக்காய் சிப்ஸு போடுறதுக்குன்னு கட்டை இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸு போடுறதுக்குன்னு கட்டை இருக்குது, பஜ்ஜி போடுறதுக்கு கட்டை இருக்குது. நீங்கள் அந்த ஸ்லைஸில் சீவி போடும் போது தான் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக சூப்பராக கிடைக்கும். அப்புறம் இந்த வாழைக்காய் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸெல்லாம் போட்ட உடனே கொஞ்சமாக உப்பு காரம் சேர்த்து கவரில் கட்டி வச்சிடணும். நீங்கள் ஒரு கால் மணி நேரம் வெளில இருந்தால் கூட உங்களுக்கு ஈரப்பதமாகி சவ சவன்னு ஆகிடும். எப்போ நீங்கள் மிச்சர் கடையில் போய் பாருங்களேன், எப்போவுமே அந்த சிப்ஸ் செட்டில் இப்போ கவரில் கட்டி பேண்டு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம கேட்கும் போது தான் நம்மளுக்கு எடுத்து கட்டி கட்டி அளவு போட்டு கட்டி கொடுப்பாங்க. இது கூடவே போட்டேன், சின்ன சின்ன டிப்ஸு மாதிரி தான் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி இந்த சிப்ஸு போட்டு எடுத்த அந்த அனல் அந்த அந்த சூட்டிலே நீங்கள் உப்பு பெப்பர் சேர்த்துக்கணும். தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் அந்த குலுக்கும் போது அந்த சூடுலே எல்லா இடத்துலையும் சமமாக கலந்து நமக்கு நல்லா சாப்பிட சூப்பராக இருக்கும். சுத்தமாக ஆறிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு காரம் போட்டிங்கன்னா நீங்கள் எங்கே போடுறீங்களோ அதே இடத்துல அப்படியே தான் இருக்கும், அது சரியாக கலக்காது. இதுவும் ஒரு டிப்ஸு. நான் என் மகன் கேட்டான்னு போட்டு கொடுத்தேன். சரி வீடியோ எடுத்தோம், இதுவும் ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி சொல்கிறோம்னு சொல்லிட்டு கூடயே சொல்லியாச்சு. இப்போது நம்மளுடைய கண்டென்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், நிறைய சமையல் வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என் தொடர்ந்து பார்க்குற சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், உங்களுக்காக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என்னோட மனம் துடிக்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். என் வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், நல்ல விளக்கம், நல்ல தெளிவான செய்முறை. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து 2-3 வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சமையல்காரனாக வருவீங்க. என் வீடியோவை போய் கண்டிப்பாக பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனுக்குடன் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். உங்களுக்காக நான்.